வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தமிழோடு தையல் சேனலிற்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இறைத்தமிழை இசைத்தமிழாய், இயல் தமிழாய், நாடகத் தமிழாய் கேட்க விரும்புவோர் நம்ம தமிழோடு தையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இன்று தங்களின் வெற்றிக்காகவும் நலத்திற்காகவும் நம்முடைய சேனலில் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. மலைராஜன் திருக்கோயில் மணியாடுதே, சுகமான அருட்பாடல் இசை கேட்குதே. அபிஷேக மனம் காற்றில் அலை வீசுதே, அபிஷேக மனம் காற்றில் அலை வீசுதே. ஐயப்பன் பதம் தேடி மனம் ஓடுதே, ஐயப்பன் பதம் தேடி மனம் ஓடுதே. மலைராஜன் திருக்கோயில் மணியாடுதே, சுகமான அருட்பாடல் இசை கேட்குதே. அபிஷேக மனம் காற்றில் அலை வீசுதே, அபிஷேக மனம் காற்றில் அலை வீசுதே. ஐயப்பன் பதம் தேடி மனம் ஓடுதே, ஐயப்பன் பதம் தேடி மனம் ஓடுதே. வாவென்று வரவேற்கும் ஐயன் மலை, வாழ்நாளில் கடை தேற்றும் அருளின் எல்லை. வாவென்று வரவேற்கும் ஐயன் மலை, வாழ்நாளில் கடை தேற்றும் அருளின் எல்லை. நாம் வாழ நல்மார்க்கம் தெளிவாகுதே, நாம் வாழ நல்மார்க்கம் தெளிவாகுதே. ஓம் என்று ஐயப்பன் அருள் கூறுதே, ஓம் என்று ஐயப்பன் அருள் கூறுதே. மலைராஜன் திருக்கோயில் மணியாடுதே, சுகமான அருட்பாடல் இசை கேட்குதே.
அபிஷேக மனம் காற்றில் அலை வீசுதே. அபிஷேக மனம் காற்றில் அலை வீசுதே. ஐயப்பன் பதம் தேடி மனம் ஓடுதே. ஐயப்பன் பதம் தேடி மனம் ஓடுதே. ஓம் என்று குளிர்காற்று இசை பாடுதே. சபரிமலை மேகம் ஆனந்த நடம் ஆடுதே. ஓம் என்று குளிர்காற்று இசை பாடுதே. சபரிமலை மேகம் ஆனந்த நடம் ஆடுதே. நாள்தோறும் அருள் அடியார் உள்ளங்களும், நாள்தோறும் அருள் அடியார் உள்ளங்களும் மழை மேகம் போல் பொங்கும் கருணை வெள்ளம். மலை மேகம் போல் பொங்கும் கருணை வெள்ளம். மலைராஜன் திருக்கோயில் மணியாடுதே. சுகமான அருட்பாடல் இசை கேட்குதே. அபிஷேக மனம் காற்றில் அலை வீசுதே. அபிஷேக மனம் காற்றில் அலை வீசுதே. ஐயப்பன் பதம் தேடி மனம் ஓடுதே. ஐயப்பன் பதம் தேடி மனம் ஓடுதே. நோம்போடு சாஸ்தாவின் மலை நாடுவோம். நம் வாழ்வில் அவன் பாதம் துணை தேடுவோம். நோம்போடு சாஸ்தாவின் மலை நாடுவோம். நம் வாழ்வில் அவன் பாதம் துணை தேடுவோம். அடியாரின் மனம் யாவும் அவன் தானே ஆட்சி. அடியாரின் மனம் யாவும் அவன் தானே ஆட்சி. ஐயப்பன் பெருமைக்கு அடியாரே சாட்சி. ஐயப்பன் பெருமைக்கு அடியாரே சாட்சி. மலைராஜன் திருக்கோயில் மணியாடுதே. சுகமான அருட்பாடல் இசை கேட்குதே. மலைராஜன் திருக்கோயில் மணியாடுதே. சுகமான அருட்பாடல் இசை கேட்குதே.
அபிஷேக மனம் காற்றில் அலை வீசுதே. அபிஷேக மனம் காற்றில் அலை வீசுதே. ஐயப்பன் பதம் தேடி மனம் ஓடுதே. ஐயப்பன் பதம் தேடி மனம் ஓடுதே. மலைராஜன் திருக்கோயில் மணியாடுதே. ஐயப்பன் பதம் தேடி மனம் ஓடுதே. வாவென்று வரவேற்கும் ஐயன் மலை, ஓமென்று ஐயப்பன் அருள் கூறுதே. ஓமென்று ஐயப்பன் அருள் கூறுதே. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா.
நன்றி. வாழ்க வளத்துடன். இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தங்களின் அன்போடு என்றென்றும் தமிழோடு தையல்.